தேங்காயை முதல் நாளே நான் திருவி ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ உதுத்து விட்டுக்கிறோம். ஒரு பங்கு நல்லா அமுத்துனது போல் தேங்காவுக்கு அதே அளவு சர்க்கரை. இடையில அதிகமாயிரும் சர்க்கரை. அதை அமுத்தி வச்சு தேங்காய் ஒரு பங்குன்னா சர்க்கரை ஒரு பங்கு. ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கிறோம். கால் பங்கு தண்ணி அல்லது சர்க்கரை நனையிறது போல் இந்த அளவுக்கு தண்ணி. இந்த தேங்காய் துருவலை நீங்கள் எப்படி துருவி இருந்தாலும் அதை மிக்சியில் போட்டு ஒரு அரை அரைக்கும்போது அதை சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு முக்கியமான டிப்ஸாகவே நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ சுவிட்சை ஆன் பண்ணி அந்த சர்க்கரை போட்டிருக்க பாத்திரத்தை வச்சு நல்ல ஒரு நாற்பது சதவீத ஃப்ளேமில் கிளறி கிளறி கொடுங்க. இப்போ மூணு நிமிஷம் ஆகுது, பதம் வரல, உடையுது. ஒரு ஒன்றரை நிமிஷத்தில் திரும்ப பார்க்குறேன், பாருங்கள் உடையாமல் நிற்கிது. இதுதான் பதம். இப்படி எடுத்துட்டிங்கன்னா ரவா லட்டு, மைசூர் பாக்கு எல்லாத்துக்குமே இதுதான் பதம். சிம்மில் வச்சுட்டு தேங்காய் துருவலை கொட்டுறோம், நல்லா கிளறி கொடுக்குறோம். இதுக்கு நெய் பெருசாக தேவையில்ல, ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் மட்டும் விட்டுக்கிறோம். ஒரு தட்டில் நெய் தடவி வச்சுக்கலாம். ஏலக்காய் பொடி கொஞ்சம், நெய் கொஞ்சம் போட்டுக்கிறோம். ரொம்ப நெய் வேண்டாம், ஏன்னா தேங்காயினுடைய பால், அந்த தேங்காயோட இருக்க எண்ணெய் அதுதான் ருசியை கொடுக்கும். ஒரு கழிச்சு வைங்க, திரும்ப ஒரு கிளறு கிளறுங்க. ஏன்னா அது வந்து அந்த பால் வந்து மேலே கொப்பளிக்கும். அதனால தான் சிலர் வணக்கி அப்புறமா செய்யும்போது கொப்பளிக்காது, ஆனால் அது ருசி இருக்காது. அதனால் தேங்காயை நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காயில் பாலோடு அப்படி நம்ம செய்யும்போது தான் ருசி அருமையாக இருக்கும். இதுதான் நம்மளோட ஆத்தென்டிக் தேங்காய் மிட்டாய். நுரைச்சி வரும் நாலா பக்கமும். இதுதான் பதம். நடுவுலையும் பூத்து வருது, சுற்றி வரவும் அப்படியே நுரைச்சி நுரைச்சி வருது பாருங்கள். இதுதான் பதம். நம்ம இப்போ தயாராகிருச்சு எடுத்து கொட்டுறதுக்கு. பயம் இல்லாமல் இது இது போல் பதத்தில் நீங்கள் எடுத்து கொட்டிடலாம். பாருங்கள், ஸ்லோ மோஷனில் காமிக்கிறேன். நல்லா அந்த சிரப்பும் தேங்காயுமா அப்படி விழு விழுது பாருங்கள். அதாவது நல்லா கோத்து ஒன்று கலந்து பிசு பிசு பிசுன்னு விழுது பாருங்கள். இதுதான் பதம். நீங்கள் அந்த கம்பி உடையாமல் மட்டும் வச்சிட்டிங்கன்னா அருமையாக செட் ஆயிரும். நீங்கள் பயப்பட தேவையில்லை. எவ்வளவு தேங்காய் போட்டாலும் இதுதான் சிஸ்டம். பார்த்தா கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கும், காற்று பட்டோன்னே நல்லா இறுகிக்கும். ஒரு கரண்டியோட பின்பக்கம் நெய் தடவி அப்படி சமன்படுத்திக்கலாம். ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷத்தில் கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கும்போதே பீஸ் போட்டுடலாம். நல்லா உள்ளே அப்போ தான் கத்தி இறங்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு காற்று பட்டு பட்டு கடினமாயிரும். பாருங்கள் இப்படி. இது நம்ம ஒரு இருபதாவது நிமிஷம் எடுத்துடுறோம். ரொம்ப நேரம்லாம் செட் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் விட தேவையில்ல. தேங்காய் எவ்வளோ போடுறோமோ அதே அளவு சர்க்கரை போடணும். பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ரக்சர் வந்திருக்குன்னு பாருங்கள். பயப்படாமல் நீங்கள் செய்யலாம். நல்ல நாள் பெரிய நாள். கண்டிப்பாக செவன்ட்டீஸ் எயிட்டிஸோட தீபாவளி நாட்கள் எங்களுக்கு தேங்காய் மிட்டாயோடு தான் கடந்து போணுச்சு. இன்றைக்கி வரையிலுமே தேங்காய் மிட்டாய்க்கு நிறைய ரசிகர்கள் இருக்கிறார்கள். பதினஞ்சு நாட்கள் நாம் வச்சு சாப்பிட்லாம். வெள்ளை வெல்லம் வச்சும் செய்யலாம். நான் அடுத்தது அதையும் செய்து காமிக்கிறேன். இது ஓரளவுக்கு சாஃப்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக அது ஒரு கம்பி பதம் வச்சதால் கொல கொலன்னெலாம் போகாது. கண்டிப்பாக சதுரங்களாகவும் நல்லா சாஃப்டாகவும் கிடைக்கும். உங்களோட தீபாவளி தேங்காய் மிட்டாயோடு கொண்டாடுங்க. எல்லோருக்கும் தீபாவளி நல் வாழ்த்துக்கள். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.